சீரியஸ்லி Deepak Sachana மேல இவ்வளோ வெறி இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலங்க. அந்த பேப்பரை வந்து அப்படியே கசக்கி தூக்கி அடிச்சாரு பாருங்க, அங்க தெரிஞ்சது அவர் கண்ணில் இருந்த அந்த வெறி வந்து எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, Sachana வந்து இந்த வீட்லயே பிடிக்காத ஆள் யாரு அப்படின்ற மாதிரி Sachana ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஸோ அதுக்கு Sachana கொடுத்த பதில் என்ன தெரியுமா? எனக்கு Deepak அண்ணாவை தான் பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு செகண்ட் கூட யோசிக்காம சொன்னாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து காண்டாயிட்டார். என்னடா இந்த பொண்ணுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த அளவுக்கு நம்மளை பிடிக்காதுன்னு பிடிக்கலன்னு சொல்லுது அப்படின்ற மாதிரி அப்பயே கொஞ்சம் யோசிச்சிருந்தாரு. ஆனால் வெளியே காமிச்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரணமும் இருக்கு. விஜய் சேதுபதி வந்து Sachana கிட்ட பேசுறாருல, அப்ப பேசும்போது Sachana ஒரு மாதிரி குழஞ்சு குழஞ்சு பேசுறாங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா Deepak சுத்தமாக பிடிக்கல. எதுக்கு இந்த பொண்ணு இந்த மாதிரி பேசுது, 21 வயசு ஆகுது அப்படின்னு வந்து கொஞ்சமாவது மெச்சூரிட்டி வேணாமா அப்படின்ற ஒரு காண்டு வந்து பார்த்தீங்கன்னா Deepak ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால தான் அவர் சொல்றாரு, இவங்களை ரொம்பலாம் பேம்பர் பண்ண முடியாது, இவங்களும் ஒரு கண்டஸ்டன்ட்டாக ட்ரீட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த கசக்கி அந்த பேப்பரை கசக்கி பார்த்தீங்கன்னா தூக்கி அடிக்கிறாரு. அவ்வளோ வெறித்தனமாக அடிக்கிறாருன்னு தான் சொல்லணும். ஆனால் என்ன ஒரு கொடுமைனா, நீங்கள் எல்லாரும் எவ்வளோ தான் நாமினேஷன் ப்ராசஸில் Sachanaவை கொண்டு வந்தாலும் சரி, அவங்க வெளியே வர போகிறது இல்லை. ஏன் சொல்லுங்க? ஏன்னா அவங்க அப்பா காத்துக்கிட்டு இருக்காருங்க. அவங்க உண்மையாக நான் போக சொல்லலை, நம்ம விஜய் சேதுபதி சொல்கிறேன். தலைவன் வந்து இங்கே வெளியே நின்று என் பொண்ணை நான் வெளியே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணிருக்காரு. ஆனால் அவருக்கு ஒன்று புரியல, என்ன அது நான் சொல்லுங்க, ஆக்சுவலி எல்லாரோட கருத்து அதான். விஜய் சேதுபதி தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து Sachana வந்து ப்ரொடெக்ட் பண்றாரு. ஏன்னா விஜய் சேதுபதி இல்லைன்னா இன்னைக்கு Sachana எப்பயும் வெளியே வந்திருக்கும் அப்படின்னு நம்ம தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்கேஸ் அது உண்மையா இருந்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா Sachanaக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆபத்தை தான் உருவாக்கிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இப்பயே Sachana வெளியே போனா கூட ஓரளவு கொஞ்சம் நல்ல பேரோட போயிடுவாங்க. இன்னும் அவங்க எவ்வளோ நாள் இருக்கிறாங்களோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா Sachanaக்கு தான் கெட்ட பேர். அவங்க உள்ள இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா அவங்க டேமேஜ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுதுங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆள் ரஞ்சித். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை நம்ம இப்படி பார்த்ததே இல்லை, அதை ஓப்பனாக பேசி நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி வந்து இந்த மாதிரி பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாருல, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரஞ்சித்துக்கு தெரிஞ்சுதா, இல்லை இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா மூடி மறைச்சிட்டு இருந்தாரா, இன்னைக்கு தான் ஓப்பனாக பேசுறாரா அப்படின்ற மாதிரி கேள்விலாம் வருது. எனிவேஸ் ஆர்ஜே ஆனந்தி பற்றி இந்த மாதிரி சொல்றாரு, இந்த மாதிரி பொய்யா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஜெஃப்ரியும் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தியா தான் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆர்ஜே ஆனந்தி ஆடுறாங்களே ஒரு கேம், அந்த கேமை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மண்டையை வந்து கழுவுவாங்க, மற்றவங்கள மண்டைக்குள்ளே போய் இவங்களோட தாட்ஸை வந்து உள்ள வச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எல்லாரும் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து நாமினேஷனில் ஆர்ஜே ஆனந்தி வந்துகிட்டே இருக்கிறது காரணம் என்னன்னா, இவங்க ஆடுறது ஒரு கேவலமான கேம் அப்படின்றது மோஸ்ட்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால தான் இப்போ வந்துகிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா Sachanaக்கும் ஆர்ஜே ஆனந்திக்கும் டஃப் போயிட்டு தான் இருக்கும். ஒன்று Sachanaவை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி உள்ள அதாவது தூக்கிடுவாங்க. இல்லை Sachana வந்து ஓகே பிரச்சனை இல்லை, இந்த வாரம் தூக்கிடலாம், ஹெவியாக வந்து இது மாதிரி இது கருத்துக்கள்லாம் ரொம்ப அதிகமாக அகேன்ஸ்டாக விஜய் சேதுபதிக்கு அகேன்ஸ்டாக வருது அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்கன்னா கண்டிப்பாக Sachanaவை தூக்கி விட்டுருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யார் போகிறாங்களோ இல்லையோங்க, உள்ள ஒருத்தர் ரொம்ப நாளாக மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. யாருன்னு சொல்லுங்க, கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க, யாருன்னு தெரியுமா? சத்யா தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா சத்யா தான் இருக்கிறதுலே ரஞ்சித் தான் அதிகமாக மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கே டஃப் கொடுக்குற ஒரு ஆளுன்னு பார்த்தீங்கன்னா சத்யா தான். ஏன்னா சத்யா வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு ஒரு சூர்யா சிரிப்பு ஒன்று போறாரு பாருங்க விஜய் சேதுபதி கேட்கும்போது, அதை பார்க்கும்போது தாங்க அக்செப்டே பண்ண முடியல. எப்பா நீ ஏதாவது பேசுறா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்பயும் எந்திரிச்சு எதுவும் பேசாம சார் என்னத்த சார் நான் பேசுறது அப்படின்ற மாதிரி ஒரு சூர்யா சிரிப்பை போட்டாரு பாருங்க.
அங்கே தான் தோணுச்சு, இவன் எப்பட்றா 50 நாள் வந்து தாண்டி உள்ளே இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் யோசிக்க தோணுச்சு. ஏன்னா ஒருத்தன் வீக் டேஸில் பேசலாம் கூட ஓகே, அட்லீஸ்ட் வீக்கெண்டில் பேசணும்ல, வீக்கெண்ட்லேயும் ஒருத்தன் பேசாமல் எப்படிப்பா இருப்பான் அப்படின்ற மாதிரி தான் தாட் தான் எனக்குலாம் இருக்குது. எப்பட்றா உன்னால இவ்வளோ மிச்சர் சாப்பிட முடியுது, கிலோ கணக்கில் சாப்பிட்றியடா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஆக்சுவலாக சத்யா மேலே அப்போ எப்படி சொல்றது, இவன் வந்து கேவலமாக கேம் ஆடுறான் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வைக்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வைக்கலாம்னா, ஒன்றுமே பண்ணாமல் மிச்சர் சாப்பிட்றான் அப்படின்ற குற்றச்சாட்டு தான் சத்யா மேலே வைக்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேமை தான் பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சப்போர்ட்டிவாக ஒரு சில விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது விஷாலுக்கும் அருணுக்கும் சப்போர்ட்டிவாக சில விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் கேவலமான கேம் தான் வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் ஹெவி காம்படிஷன் தான் இந்த வாரம் நாமினேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இந்த ப்ரோமோல வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று ஆர்ஜே ஆனந்தி போகலாம், இல்லை Sachana போகலாம், இல்லை சத்யா போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இண்டிவிஜுவல் கேம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஆட ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நம்புறேன். இந்த ப்ரோமோ பார்க்கும்போது கொஞ்சம் எப்படி சொல்றது, ஸ்டார்டிங்லேயே மண்டே மார்னிங் ப்ரோமோவே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக வரும்னு எதிர்பார்க்கல. இன் கேஸ் இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக எல்லாம் ஆட ஆரம்பிச்சாங்கன்னா இதுக்கப்புறம் ஷோ வெறித்தனமாக போகும் தர மாதிரி தான் நானும் நம்பிக்கிட்டு இருக்கேன். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.